பேட்டை சசிகுமார், அதாவது மாலிகா வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சுப்பிரமணியபுரத்தில் டைரக்டராகவும் அறிமுகமாகி அந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருந்தார். அதற்கு பிறகு நாடோடிகளில் நம்ம மனசை வந்து கொள்ளை கொண்டார் சசிகுமார். சுந்தரபாண்டியனில் அவரும் நம்ம வீட்டு பையன் மாதிரி தமிழகம் எங்கும் மிக ஃபேமஸ் ஆனார். அந்த படத்தில் தலைவருடைய தீவிர ரசிகராக நடிச்சிருப்பார். அதேமாதிரி சுப்பிரமணியபுரத்துலேயும் தலைவருடைய ஃபேன், அதாவது அந்த முரட்டுக்கால படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி போய் டிக்கெட் எடுக்கிற சீனு அதெல்லாம் அந்த படத்துலேயே சுப்பிரமணியபுரத்துலேயே வச்சு அந்த படக்களம் வந்து 1980களில் நடக்கிற மாதிரி உள்ள கதைக்களம் இல்லையா, அப்போவே தலைவர் மாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற சமூகத்துக்கு முன்னாடியே ஒரு பாடம் எடுத்த மாதிரி பண்ணவர் நம்ம சுப்பிரமணியபுரம். அந்த சீனுக்கு பிறகே சுப்பிரமணியபுரம் சசிகுமாரை நம்ம எல்லாம் நிறைய பேர் நேசித்தோம். சுந்தரபாண்டியன்ற ஒரு படி மேலே போய் தலைவருடைய ரசிகராகவே அந்த படம் ஃபுல்லாக நடித்தார். இப்போ இந்த படத்தில் பேட்டையில் சசிகுமார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பேட்டை படத்துடைய அந்த ஸ்டோரி லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டோரி லைனே சசிகுமாரை வச்சு தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. சசிகுமார் வரது அந்த ஃபஸ்ட்டு சீன் இருக்கு இல்லையா, அதுவே படத்தில் வந்து ரொம்ப அற்புதமான சீனு. ஏன்னா அதுக்கு முன்னாடி காளி காளின்னு கூட்டிகிட்டு வந்த தலைவனை பேட்டை அப்படின்னு சொல்லி சூப்பராக பேசுவாப்புல. அங்கே காளி கம் பேட்டையோட என்ட்ரி நடக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு தலைவருக்கும் சசிகுமாருக்கும் இருக்கிற அந்த பாண்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதேமாரி தலைவருடைய கண்ணை பார்த்தே அவர் என்ன நினைக்கிறாருன்னு சசிகுமாரும், சசிகுமார் கண்ணை பார்த்தே தலைவர் என்ன நினைக்கிறாருன்னு நினைக்கிற இந்த ஒரு காம்பினேஷன் வந்து ரெண்டு பேருக்கும் அந்த பாசம் இருந்தால் மட்டும்தான் அந்த கேரக்டர் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரும் சொல்லுவாங்க இல்லையா. அந்தமாரி ரெண்டு பேருமே ஒருத்தவங்களை ஒருத்தவங்க ரொம்ப அழகாக நேசிச்சிருக்காங்கங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இதையும் தலைவர் ஆடியோ லான்ச்சில் ஒரு முறை சசிகுமாரை பற்றி மென்ஷன் பண்ணும்போது ரொம்ப நல்ல மனசுக்காரன், நான் பார்த்தது சசிகுமார் தான் அப்படின்னு சொன்னார். இன்னொன்று, சினி இண்டஸ்ட்ரியிலே நான் பார்த்ததில் சில நல்லவர்களில் சசிகுமாரும் ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப பியூர் ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மாதிரி நண்பர்களுக்கு உதவுறதுல வந்து சசிகுமாரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க சினி இண்டஸ்ட்ரியில். அந்த சசிகுமாரை மாலிகா உழவை விட்டு இன்றைக்கி நம்ம எல்லார் மனசுலேயும் இடம் போட வச்சார் கார்த்திக் சுப்பராஜ். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் சசிகுமார் என்ட்ரி ஆகும்போதே கிட்டத்தட்ட இன்டர்வல் வந்தாலும் அதற்கு பிறகு அந்த கதையோட மூமெண்ட்டுக்கு அடிநாதமாக சசிகுமார் இருந்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தையும் இந்த சசிகுமாருடைய அந்த அவருக்குனே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா அந்த மதுரை ஸ்லாங் தான், அதையும் இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக பேசியிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு விஷயமும் அவர் வர ஒவ்வொரு சீனுமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பேட்டை சசிகுமாருக்கு ஒரு மறக்க முடியாத மறைக்க முடியாத வெற்றி படம் அப்படிங்கிற மாதிரி அமையுது. இப்போ சசிகுமாருக்கு லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் படங்கள் வந்து அந்த அளவு பெருசாக போகலை. அதெல்லாம் மறைச்சிட்டு அடுத்த இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பேட்டை வந்து அவருக்கு ஒரு சிறந்த அடித்தளமாக அமையும். அதற்கடுத்தது நாடோடிகள் 2 வரும்பொழுது அது இந்த நாடோடிகள் 2க்கு இந்த பேட்டை வந்து அவருக்கு ஒரு சிறப்பான அடித்தளமாக அமையிருந்திருக்கு. இதன் மூலம் சசிகுமாருக்கு ஒரு நல்ல மனசு படைச்சவருக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம சேனல் சார்பில் நன்றி சொல்லிக்கிறோம். பேட்டையில் போய் பார்த்தீங்கன்னா சசிகுமார் வர போர்ஷன் ரொம்ப நல்லா தான் இருக்கும். எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.